மீன் குழம்புன்னு சொன்னாலே அம்மா தான் ஞாபகத்துக்கு வருவாங்க. ஏன்னா அம்மா வைக்கிற மீன் குழம்பு அவ்வளோ நல்லாயிருக்கும். நானும் எவ்வளோ தடவை ட்ரை பண்ணியிருக்கேன், ஆனால் வந்து அதை ரிசம்பிளே பண்ண முடியாது. வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நான் மண் சட்டி எடுத்திருக்காங்க. எப்பவுமே அம்மா மண் சட்டியில் தான் மீன் குழம்பு செய்வாங்க. ஏன்னா வந்து சீக்கிரமாக அடியும் பிடிக்காது, ப்ளஸ் வந்து நல்லா வாசமாகவும் இருக்கும். எப்பவுமே மீன் குழம்பு வந்து முன்ன நாள் வச்சுருவாங்க, மறுநாள் சாப்பிடும்போது அது நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் வந்து முன்ன நாள் வைக்கலைன்னா கூட அட்லீஸ்ட் ஒரு 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடியாவது வச்சுருங்க. நல்லா ஊறினா தான் மீன் குழம்பு நல்லாயிருக்கும். சட்டி வச்சிடலாம். சட்டி நல்லா சூடானதும் அதில் 20 ml எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். 20 ml எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமா வடகம் போட்டிருக்கிறேன். வடகம் வந்து ஒரு அரைக்கை வடகம் வந்து நல்லா நசுக்கி நான் வடகம் போட்டுடலாம். நல்லா பொரிஞ்சு வரணும் வடகம். அப்போ தான் வந்து அந்த வாசம் நல்லாயிருக்கும். மீன் குழம்புக்கு வடகம் ரொம்ப முக்கியம். ஸோ வடகம் போட்டு நல்லா பொரிஞ்சு வர வரையும் வதக்கிக்கலாம். இப்போது வடகம் பொரிஞ்சதும் கீறி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். அதை போட்டதும் நல்லா வதக்கிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கிறேன். நல்லா வதக்குறேன். நல்லா இந்த வடகம், பச்சை மிளகா, கருவேப்பிலை அதெல்லாம் சேர்ந்து வதங்கும் போது நல்லா வாசமாக இருக்கும். இப்போது நாலு வெங்காயம் வந்து நீள நீளமாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் தான் சேர்க்கணும். 4 வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக ஆகணும், அது வரையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கியிருக்கு, இன்னும் நல்லா வதங்கணும். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக ஆகணும். மீனுக்கு மசாலா போட்டுடலாம். அந்த கேப்பில் நான் வந்து இன்றைக்கி 1 கிலோ ஜிலேபி மீன் தான் எடுத்திருக்கேன். தலை மட்டும் குழம்பு வச்சுட்டு மீதி மீனை வந்து வறுத்துடுறேன். ஜிலேபி மீன் வந்து குழம்புக்கும் நல்லாயிருக்கும், ஃப்ரைக்கும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் மறுபடியும் மறுபடியும் சாப்பிட்டுட்டே இருப்பீங்க. இப்போ வந்து நான் வந்து மீனுக்கு வந்து 2 ஸ்பூன் ஃபுல்லாக குழம்பு மிளகா பொடி போட்டுக்கிறேன். 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். 1 ஸ்பூன் ஃபுல்லாக வந்து உப்பு போட்டு நல்லா மீனை வந்து மசாலாலாம் பிரட்டிடுங்க. ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணதும் எலுமிச்சைப்பழம் வந்து பாதி எலுமிச்சைப்பழம், குட்டி எலுமிச்சைப்பழம் நறுக்கி ஃபுல்லாக பிழிஞ்சிக்கிறேன். பாதி மட்டும் பிழிஞ்சிக்கோங்க. பிழிஞ்சிட்டு நல்லா மசாலா நல்லா எல்லா மீனுக்கும் கோட் ஆகிற மாதிரி நல்லா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து மசாலா அங்கங்கே திரி திரியாக தெரிஞ்சதுன்னா கொஞ்சமாக தண்ணி வந்து தெளித்து விட்டு பிசைஞ்சிக்கோங்க.
மசாலா வந்து கம்மியாக இருந்தால் நல்லா இருக்காது. நீங்கள் பிசைஞ்சு முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து மசாலா வந்து ஃபுல்லாக எல்லாம் கோட் ஆகிருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து மீன் வறுக்கும்போது நல்லாயிருக்கும். மசாலா ஃபுல்லாக நல்லா ஊறி இருக்கும். ஒரு வேளை உங்களுக்கு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் மிளகா பொடி சேர்த்துக்கோங்க. நான் இதில் வேறு எதுவுமே ஆட் பண்ணல. வெறும் மிளகா பொடி, மஞ்சள் பொடி, உப்பும் எலுமிச்சை பழம் சாறு மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். வேணுன்றப்போ தண்ணி மட்டும் தெளித்து விட்டு பிசைஞ்சிக்கோங்க கொஞ்சம் கொஞ்சமாக. பாருங்கள், நல்லா கோட் ஆயிடுச்சு. மசாலாவும் கரெக்டாக இருக்குது. பாருங்கள், மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ நம்ம வெங்காயமும் நல்லா வதந்து வந்துடுச்சு. நான் வந்து 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா பொடிசாக வெட்டி வச்சு சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து புளி போடுறதால அதிகமான தக்காளி வேணாம். இப்போ வந்து 2 ஸ்பூன் வந்து கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வெங்காயம் எல்லாம் வந்து ஒன்றா சேர்ந்து நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் வந்து மீன் குழம்பு வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இதில் வந்து நான் இப்போது பெரிய துண்டு இஞ்சியை நல்லா பொடிசாக வெட்டி வச்சுருக்கேன். ஸோ அதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து மீன் குழம்பு வந்து போடுவாங்க, ஆனால் வந்து அது ஒரு மாதிரி இருக்கும். இஞ்சி வந்து நல்லா பொடிசாக வெட்டி போட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். மீன் சாப்பிடும்போது அங்கங்கே இஞ்சியோட கடிப்படும், நல்லாயிருக்கும். ஸோ நல்லா வதக்கிக்கலாம். உங்களுக்கு வேண்டும்னா பூண்டு கூட போட்டுக்கலாம் பொடிசாக நறுக்கி. நான் எனக்கு இஞ்சி தான் போட்டிருக்கேன்.
இந்த ஸ்டேஜில் நான் வந்து அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். ஏன்னா வந்து நீச்சி வாசனை அடிக்காமல் இருக்கும். மஞ்சள் பொடி வந்து நார்மலி நான்வெஜ்ஜுக்கு வந்து அதிகமாக சேர்ப்பாங்க. ஸோ நான் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இப்போது 2.5 ஸ்பூன் ஃபுல்லாக குழம்பு மிளகா பொடி போட்டுக்கிறேன். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகா பொடி தான். ஸோ 2 ஸ்பூன் ஃபுல்லாக போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மிளகா பொடியோட பச்சை வாசனை போகணும். மிளகா பொடி வந்து நல்லா எண்ணெயில் வதங்கினா தான் டேஸ்ட்டு வந்து மீன் குழம்புக்கு நல்லாயிருக்கும். நான் வந்து பெரிய சைஸ் நெல்லிக்காய் அளவுக்கு 2 நெல்லிக்காய் புளி வந்து ஊற வச்சு தண்ணி வந்து நல்லா கரைச்சி எடுத்திருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். மிளகா பொடி நல்லா வதங்கி பச்சை வாசனை போனதுக்கப்புறம் புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உடனே உப்பு காரம் பார்க்காதீங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அப்புறமா பார்த்துக்கலாம். ஏதாவது தேவைப்பட்டால் அப்புறம் சேர்த்துக்கலாம். நல்லா மூடி போட்டு மூடிடுங்க. நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிஞ்சு எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் வந்து அதை போட்டுக்கோங்க. எனக்கு எல்லாம் சரியாக இருக்குது. நான் வந்து இந்த ஸ்டேஜில் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் வந்து 2.5 ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுறேன். பாருங்கள், இன்னும் நல்லா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ ஒரு கலக்கிட்டு இப்போ நம்மளுடைய மீன் துண்டெல்லாம் ஆட் பண்ணிடலாம். உப்பு கூட தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. மீன் போட்டுட்டு கேஸை சிம்மில் வச்சுருங்க. சிம்மிலேயே வேகட்டும். இப்போது மீன்லாம் போட்டதும் நான் வந்து மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு சிம்மிலேயே குக் பண்ண விட்டுறேன். 5 மினிட்ஸ் சரியாக இருக்கும்.
மேலே நல்லா எண்ணெய் வந்திருக்கு, நல்லா மீனும் வெந்துடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு 1/4 ஸ்பூன் வெந்தய பொடி போட்டுக்கலாம். ஜஸ்ட் நார்மல் வெந்தய பொடி அப்படியே மிக்சியில் விட்டு அரைச்சது தான். 1/4 ஸ்பூன் வெந்தய பொடி போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் வந்து மல்லித்தூள் போட்டுக்கிறாங்க. இது வந்து கேஸ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் போட்டுக்கோங்க. நல்லா வாசமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். மறக்காமல் இதை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இப்போ நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு வந்த கருவேப்பிலையை போட்டுக்கிறேன். மீன் குழம்புக்கு கருவேப்பிலை நல்லா வாசமாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக கிடச்சா ஃப்ரெஷ்ஷாக போட்டுக்கோங்க. ஒரு கை நிறைய கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு லைட்டாக மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், நம்ம மீன் குழம்பு அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து இதை செஞ்சுட்டு உடனே சாப்பிட்றாதீங்க. அட்லீஸ்ட் ஒரு 2 ஹவர்ஸ் முன்னாடி செஞ்சுருங்க. கொஞ்சம் ஊறினா தான் நல்லாயிருக்கும். மோஸ்ட்லி நைட்டு செஞ்சுக்கிறது பெட்டர். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மூடி போட்டு வச்சிடலாம். கலர் வந்து வரலேன்னு பார்க்காதீங்க. கலர் வந்து கொஞ்ச நேரம் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா கலராக நல்லா திக்காகிட்ருக்கும். நல்லா கம்ம கம்மன்னு மீன் குழம்பு ரெடி. இப்போ வந்து நம்ம மீன் வறுக்கிறதுக்கு வந்து தோசைக்கல் வச்சுக்கிறேன். தோசைக்கல்ல 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம மீன் துண்டுகளை வச்சுருங்க. மீன் வந்து வறுக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. மிக்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மீன் துண்டை வச்சுருங்க. முக்கியமாக மீன் வறுக்கும்போது ஃபுல்லில் வைக்காதீங்க, கேஸை சிம்மிலே வச்சு வறுக்கணும். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் அப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், ஒட்டாமல் எவ்வளோ நல்லா வருதுன்னு. கண்டிப்பாக நீங்கள் ஜிலேபி மீனை ஃப்ரைக்கு ட்ரை பண்ணுங்கள், குழம்புக்கும் ட்ரை பண்ணுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒரு பேட்ச் எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் பேட்சையும் போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், மீன் நல்லா வெந்துச்சு, நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து 2 பிஞ்ச் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்ஸ், இந்த புளியாமர இலை இருக்குல்ல, அதை வந்து நல்லா ஆற வச்சு பொடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த தூள் சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் புளிப்பு வந்து சட்டிலாக இருக்கும், புளிப்பும் தெரியும் காரமும் தெரியும். ஸோ இப்போ நான் திருப்பி போட்டுக்கிறேன் மீனை. மஸ்ட்டு ட்ரைன்னு சொல்லுவேன் இந்த பொடி. மீனை திருப்பி போட்டுட்டு மறுபடியும் இந்த சைடும் அதை மாதிரி போட்டுக்கலாம். 2 பிஞ்ச் வந்து குழம்பு மிளகா பொடி போட்டுக்கிறேன். அதே மாதிரி 2 பிஞ்ச் வந்து புளியாங்காய் இலை இருக்கு இல்லையா, அது தூள் போட்டுக்கிறேன். ஜஸ்ட் ஒன்றுமே இல்லை, அந்த இலையை பறித்து ஃபேன் காற்றுல ஆற விட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏர்டைட் பாக்ஸில் போட்டு எப்போல்லாம் வேணுமோ அப்போல்லாம் யூஸ் பண்ணுங்கள். ஸோ லைட்டாக ஒரு திருப்பி போட்டு எடுத்துட வேண்டியது தான். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு வேணும்னா வந்து கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக நல்லா வாசமாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு. நான் வந்து இதில் எக்ஸ்ட்ரா காஷ்மீரி சில்லி பவுட்ரு எதுவுமே சேர்க்கல, ஃப்ரை மசாலா எதுவுமே சேர்க்கல, வெறும் மிளகா பொடி மட்டும்தான். பாருங்கள், இலையில போட்டு சாப்பிடும்போது ஃபீலே தனி தான். குழம்பு எவ்வளோ திக்காயிடுச்சு பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. மறக்காமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ஃபிஷ் ஃப்ரை குழம்பு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. நான் இதில் எதுலேயுமே வந்து காஷ்மீரி சில்லி பவுட்ரு எதுவுமே சேர்க்கல, ஜஸ்ட்டு வெறும் மிளகா பொடி மட்டும்தான் சேர்த்துருக்கேன்.